வணக்கம் தோழிகளே, நான் உங்கள் Poovai Raji. அருமையான அவல் எப்படி தேங்காய் சத்து பிணைஞ்சு சாப்பிட்ருவோமா? பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, அருமையான சிகப்பு அவலுங்க. இது நான் என்ன பண்ணேன்னா, உமி இல்லாமல் சொலவில் போட்டு தட்டி சுத்தம் செஞ்சுட்டு 2 டைம் தண்ணி ஊற்றி அலசிட்டு தண்ணியே இல்லாமல் பாருங்கள் எப்படி ட்ரையாக இருக்குது. தண்ணியை இருத்துட்டு வச்சுருக்கேங்க ஊறட்டும்னு. இதை ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கணுங்க. அடுப்பு ஆன் பண்ணி லைட்டாக சூடு ஏறுதுன்னா போதும், அமர்த்திடணும். அமர்த்திட்டா அந்த லைட்டாக வெந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. நான் எடுத்திருக்க அவல் சிகப்பு அவலுங்க, கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு இங்கே பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி இப்படி ஊற்றிடுவோங்க. ஊற்றிட்டு இது ரொம்பலாம் தண்ணியெல்லாம் இல்லைங்க, இருங்க இப்படி வச்சிடணும். வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆன் பண்ணி மூடிடுவாங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் தாங்க இந்த மாதிரி ஆயிடும். மாதிரி இது வந்துட்டால் போதுங்க. வந்து சூட்டையெல்லாம் பிடிக்க விடாமல் இருந்தால் இந்த மாதிரி ஆவி வந்தால் போதுங்க, கிண்டி விட்டால் போதுங்க.
பாருங்க, இப்படி வெந்து கிடச்சிருதுங்க. இது வந்து வேக எல்லா குழந்தைகளுக்கும் கொடுத்துக்கலாம், எல்லா பிள்ளைகளுக்கும் சத்தான உணவும் கூட. இதோட ஒரு மூடி தேங்காய் திருவி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்படி கலந்துக்கலாம். அழகா சூப்பராக இருக்குது. பார்க்க பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கா, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதில் சீனியும் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் நாட்டு சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான 2 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க. பாருங்க, செம்மையாக இருக்குங்க. கலர் தான் இது, ப்ரௌன் கலர் தான் இருக்கும். சீனி போட்டால் வெள்ளையாக நல்லா இருக்குங்க. ஆனால் இதுவும் உடம்புக்கு இதுதாங்க நல்லது, சீனி சேர்க்கக்கூடாது இல்லையா? பாருங்க, ப்ரௌனிஸாக இருக்கும். இந்த கலர் இப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து நாட்டு சக்கரை போட்டதுனால தான் இப்படி இருக்குது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், என் மகளுக்கு நான் கொடுக்க போகிறேன். பாருங்க. ஹாய் மகளே, சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? இனி ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குங்கிறீங்களே, நல்லா சாப்பிட்டு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
Thank you.
Welcome.
Subscribe பண்ண சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.